சாலை விரிவாக்கத்திற்காக பல ஆண்டுகால மரங்கள் வெட்டப்படுவதாகவும் அத்தகைய மரங்களை அழிக்காமல் மறுநடவு செய்ய நெடுஞ்சாலைத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் விகாஸ் மனோட் கோரிக்கை விடுத்துள்ளார். கோவை மாவட்டத்தில் அதிகரித்து வரும் மக்கள் தொகை, வாகன பெருக்கம் மற்றும் தொழில் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு தரைவழி போக்குவரத்து பிரதானமாக உள்ள சாலைகள் அகலப்படுத்தப்பட்டும் தரம் உயர்த்தப்பட்டும் வருகின்றன. அதே நேரத்தில் இயற்கை வளங்களை அழித்து வளர்ச்சிப் பணிகளை மேற்கொள்வதற்கு எதிர்ப்புகள் தெரிவிக்கப்படுகின்றன. கோவை அவிநாசி நெடுஞ்சாலை, பொள்ளாச்சி நெடுஞ்சாலை, மேட்டுப்பாளையம் ஊட்டி நெடுஞ்சாலை உள்ளிட்ட கோவையை சுற்றியுள்ள பல பகுதிகளில் தற்போது விரிவாக்கம் செய்யப்பட்டு வருகிறது. இதில் பல ஆண்டு கால மரங்கள் வெட்டப்படுவதற்கு பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்படுவதுடன் மரங்களை வெட்டாமல் மறுநடவு செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக தேசிய விலங்குகள் பாதுகாப்பு சங்க தலைவரும் சமூக ஆர்வலருமான விகாஸ் மனோட் கூறுகையில், சாலை விரிவாக்கம் காரணமாக கோவையை சுற்றியுள்ள பல பகுதிகளிலும் மரங்கள் வெட்டப்படுகின்றன. இத்தகைய சூழலில் மரங்களை அழித்ததன் விளைவே மழை பொழிவு என்பது சீராக இல்லாமல் தண்ணீருக்காக அனைவரும் கஷ்டப்பட்டு வருகிறோம். இத்தகைய சூழலில் கோவை பகுதியில் விரிவாக்கம் என்ற பெயரில் மரங்கள் வெட்டப்படுகின்றன. மரங்களை காக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் உள்ளோம். எனவே மரங்களை வெட்டாமல் மறுநடவு செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.